எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் சித்திரை ஒன்று சத்சங்கம். இந்த காலையில் ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே இங்கே சத்சங்கம் கிரிவல பாதையில் இருக்கிற ஹோட்டல் தான். அதை குரூப்பில் போட்டிருக்கோம். நீங்கள் வர்றவங்க அது ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. மூணு மணி நேரம் சத்சங்கம் முடிஞ்சிடும். சத்சங்கம் முடிஞ்சோடனே நீங்கள் மலையில் போய் ஏறி சாமி கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கலாம். கீழே தான் சத்சங்கம் இருக்குது. அந்த ஹோட்டலில் காலையில் வந்து டின்னர் கொடுத்துருவாங்க. நீங்கள் யார் வரணும்னு நினச்சாலும் காலையில் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல பேக்கை வச்சுட்டு நீங்கள் சத்சங்கத்தில் வந்து ஆத்மார்த்தமாக கலந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரு நல்ல செயலை நல்ல நாளில் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு பிரியப்படுறோம். நம்மக்கிட்ட ஆர்கனைசேஷன் கிடையாது, நமக்கு ஒரு ஏக்கமாக செயல்படலை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு செய்யணும், ஒரு நல்ல செயலாக்கமாக செய்யணும்னு விரும்புகிறோம். நம்ம மலையில் எப்பயுமே மரத்தடியில், மலைக்கு கீழே, இல்லை மலையில் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் உட்காந்து தான் சத்சங்கம் பண்ணுறது வழக்கம். இப்போ நமக்கு அந்த மலைகளில் சுற்றி ஒரே சத்தம் போடுறது, இவங்க இரைச்சல் பண்ணுறது, அதனால தவம் பாதிக்குது, ஒரு செயல் பாதிக்குது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இரவுகளில் பண்ணும்போது போலீஸோட பாதுகாப்பில் அங்கே சில செயல்களை வந்து புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. அதனால தான் தவிர்க்க முடியாத இடத்துக்கு அதே இடத்துல அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு பெட்டராக இருக்கிற இடத்துல, கொஞ்சம் பெட்டராக இருக்கிற இடத்த பார்த்து தான் நம்ம அந்த சத்சங்கத்தை ஏற்பாடு பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்பயுமே நீங்கள் வர்ற இடத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய தவம் கற்றுக்கிற வர்ற மாணவர்கள், மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க போகிறவங்க. அதனால் வர்ற இடத்துக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் இருக்கணும். ஒரு முன்னுதாரணமாக ஒரு செயல் இருக்கணும். எந்த இடத்துல நடந்தாலும் நம்மளோட வேலை தவம் தான். அதில் மட்டும்தான் உங்கள் கண் இருக்கணும். மற்ற எதுலேயுமே உங்களுடைய செயலோ உங்களுடைய சிந்தனையோ போகக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு நல்ல செயல். அதே மாதிரி இந்த செயலை, இந்த மலையை நான் நிறைய பேசியிருக்கேன். இந்த மலையை பற்றி நிறைய செயல் சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ பெரிய திட்டம் இருக்கும் இந்த சிலையை உருவாக்குறதுக்கு முன்னாடி, இந்த சிலையை வைக்கிறப்ப எப்படி ஒரு செயல் இருந்திருக்குங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்க. ஒரு சாதாரண செயலாக இருந்திருக்காது. இந்த சிலையை வைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ யோசிச்சிருப்பாரு இந்த யோகி போகர், எத்தனை நாள் திட்டம் தீட்டியிருப்பாரு, எத்தனை நாள் செயலாக்கம் இருந்திருக்கும், இந்த பிரபஞ்சத்தோட கட்டளைகள் எப்படி இருந்திருக்கும். அவ்வளோ பெரிய கட்டளைகளை, அவ்வளோ பெரிய செயலை அந்த நுட்பமாக பல நாள் யோசித்து, பல நாள் அதை நிதானித்து அதற்கப்புறம் இந்த சிலையை உருவாக்கி, இந்த சிலைக்குள்ள ஒரு செயலையும் உருவாக்கி, அந்த சிலையையும் கொண்டு போய் அங்கே பிரதிஷ்டை பண்ணி, அவரும் இந்த மலையிலே உட்கார்ந்து தவம் பண்ணி பல காலமாக ஒரு சூலமாகவும் சூட்சமமாகவும் இருந்து இந்த சிலையை பாதுகாத்து ஒரு செயலை பண்ணியிருக்கிறார் இந்த யோகி. அப்போ அவருடைய செயல் எப்படியாப்பட்ட செயல்னு பார்த்துக்கங்க. இந்த யோகி இந்த சிலையை வச்சதுக்கு அப்புறம் இங்க எத்தனையோ பக்தர்கள் வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஆயிரக்கணக்கான யோகிகள் வந்து தவம் செஞ்சிருக்கிறாங்க இவர்கிட்ட. போகிற நோக்கி வந்து இந்த மலையை நோக்கி தெரிஞ்சவங்க, தெரியாம சூட்சமத்துல எத்தனையோ பேர் ஒளி ஒளியாக இந்த மலைக்கு வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடம், அப்படியாப்பட்ட ஒரு செயல் அது. அதனாலதான் இந்த செயலை ரொம்ப ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு செயலாகவும், ரொம்ப வணங்கக்கூடிய ஒரு செயலாகவும், ஒரு ஞானத்துக்குரிய செயலாகவும் தான் பழனியை வந்து நினைப்பாங்க. என்ன பக்தியில, எவ்வளோ பக்தியில இந்த மலையையும் இந்த கோவில் சிஸ்டத்துல இருந்தாலும் இது ஒரு யோகியால உருவாக்கப்பட்ட மலை, யோகியால உருவாக்கப்பட்ட சிலை, ஒரு யோகி தான் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க நிச்சயமா கவனமா அதை பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சித்திரை திருநாள், இந்த மாதிரி ஒரு நாள் வந்து ஒரு யோகியோட நாள், ஒரு யோகிக்கு கொண்டாடக்கூடிய நாள். இந்த சத்சங்கத்துல கலந்து கொள்ள முடியாதவங்க உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த நாள்ல நீங்க ஆகாயத்தை பார்த்து ஒரு சரணாகதி நீங்க அடையணும். ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்க இந்த நாள்ல ஒரு நல்ல செயலை, ஒரு தியானத்தை நீங்க பண்ணணும். அதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமா ஒரு செயல் செய்யணும். உலகம் முழுக்க எல்லா மக்களும் இது தவம் செய்யற ஒரு நாள் வரும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கேன். ஒரு மக்கள் கூட சத்தம் இரைச்சல் இல்லாம கையெடுத்து கும்பிடுறது, வழிபாட்டு முறைகள்ல இல்லாம அவங்க கடவுளை வேற பாணியில வழிபடணும்னு நான் நினைக்கிறேன். கடவுளுக்கு எதிரா, வழிபாட்டுக்கு எதிரா, பேச்சுக்கு எதிரா, செயலுக்கு எதிரா, மந்திரத்துக்கு எதிரா, வேதத்துக்கு எதிரா, உருவ வழிபாட்டுக்கு எதிராக நம்ம செய்யலை. ஆனா இது எல்லாம் இரைச்சல் பண்ணி இது எல்லாம் இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம ஏமாந்து போயிடுவோம். நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, நம்ம தாத்தா ஏமாந்து போய் செத்து போனாரு. நம்ம அப்பாவோ இல்லை பெரியப்பாவோ முப்பாட்டன்கள்ல எத்தனையோ பேர் இந்த மாதிரி ஏமாந்து போய் இறந்து போயிருக்காங்க. கடவுளே இல்லைன்னு சொன்னவங்களும் ஏமாந்து போய் இறந்து போயிருக்காங்க. இங்க இருக்கிற யோகிகள் எல்லாம் அறிவியலா சயின்ஸா உடம்புல இருக்கிற ஒரு செயலை ஒரு பெரிய ஃபார்மேட்டை மாத்தி அதை ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. அதுதான் அதுல இருக்கிற உண்மையான செயல். கடவுளே இல்லைன்னு சொன்னவங்களும் கடவுள் கிடையாது மூட நம்பிக்கைன்னு பிரச்சாரம் பண்ண நிறைய பேரும் ஏமாந்து போய் செத்து தான் போயிருக்காங்க. அவங்க ஒன்றும் பேரை ஒரு சரித்திரத்தை ஒன்றும் உருவாக்கிட்டு போல, மூட நம்பிக்கைக்காக பேசினாங்க, கடவுளுக்கு எதிராக பேசினாங்க. ஆனா அவங்களோட செயல் என்னவா இருந்துச்சு, அவங்க என்ன கத்துக்கிட்டாங்க?
அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க எதை தெரிஞ்சுக்கணுமோ எதை கத்துக்கணுமோ உடலை பற்றியோ உயிரை பற்றியோ மூச்சு காற்றை பற்றியோ தெரிஞ்சுக்காம மூட நம்பிக்கையை பற்றி பேசிக்கிட்டு அவங்களே மூட நம்பிக்கையாக இறந்து போயிட்டாங்க. ஒரு மனிதன் அடிப்படையாக இந்த தியானங்கிறது இதுக்குள்ள கடவுளுடைய ரோல் வராது, இதுக்குள்ள ஆன்மீகம் வராது, இதுக்குள்ள மதம் வராது, இதுக்குள்ள ஜாதி வராது. இது உயிர் சம்பந்தமான உடல் சம்பந்தமான செயல். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் இதுக்குள்ள மதத்தையோ கடவுளையோ ஜாதியையோ கோவில் வழிபாட்டு முறைகளையோ இதெல்லாம் ஓரமா வச்சுட்டு நீங்க வெறும் தவம் பண்ணணும். இது உடலுக்கான ஒரு செயல். அப்ப அந்த உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை பேரும் நீங்க எந்த நாட்டுல வேணாலும் பிறந்திருக்கலாம், என்ன மொழி வேணாலும் பேசலாம், என்ன கலாச்சாரத்தை வேணாலும் நீங்க ஃபாலோ பண்ணலாம், என்ன உணவு பழக்க வழக்கத்தை வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த தவம் செய்யும் போது ஒரு நாள்ல ஒரு நாள் உங்களுக்கு அந்த உடல்ல பெரிய சேஞ்ச் இருக்கும், பெரிய மாற்றம் இருக்கும், ஒரு செயல் நடக்கும், ஒரு புதுசாக ஒரு அனுபவம் நடக்கும். அப்ப நீங்க ஒரு செயலை நீங்க உருவாக்க முடியுங்கிறது தான் இதோடைய செயல், இதோடைய பொருள். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும், அதை பண்ணணும். இந்த உலகம் முழுக்க எல்லா மக்களும் அமைதி நிலையில தவம் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். இதோட நோக்கம் அதுதான். நம்ம வந்து வேற ஏதோ போதனையை பண்ணி நம்மளை முன்னிறுத்தல, நம்ம ஒரு வியாபாரத்துக்காக ஒரு பேச்சு பேசல. நம்ம ஒரு ச ஒரு ஒரு சத்சங்கம் பண்றோம், தியானம் பண்றோம், யூடியூப்ல சேனல் வச்சிருக்கோம், இதுல நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்தா பார்த்தா காசு கிடைக்கும். அதுக்கெல்லாம் நம்ம தொடங்கல, அதுக்கெல்லாம் நம்ம செய்யல. நம்மளுடைய இலக்கு காசு சம்பாதிக்கணும்னா என்ன வேலை வேணாலும் செய்யலாமே, எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாமே, எப்படி வேணாலும் போகலாமே. அது இல்லை நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய நோக்கம் அது இல்லை, நம்மளுடைய செயல் அது இல்லை. இந்த உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை பேரும் ஒரு அமைதி நிலையில வேற ஃபார்மட்டுக்கே மாறணும்னு நினைக்கிறேன். நம்ம இருக்கிற ஃபார்மட்லேருந்து விடுபடணும். நம்ம வேற ஃபார்மட்ல உட்காந்து இந்த வாழ்க்கை முறையை, இந்த சுழற்சி முறையை நம்ம செயலை மாறணும்னு நினைக்கிறேன். நான் தான் சொல்றேனே, இங்க இருக்கிற சுழற்சி, இங்க இருக்கிற இயக்கம், இங்க இருக்கிற பிரபஞ்சத்துக்கு எதிராக தான் நம்ம நிக்கிறோம். இந்த பிரபஞ்சம் ஒரு செயல்ல செயல்படுது, அந்த பிரபஞ்சத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம செயல்படணும். ஒரு யோகி போறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த யோகி பின்னாடியே நம்ம போனோம்னா நம்ம எதுவுமே செய்யலைனாலும் அங்க ஒரு செயல் நிகழும். ஏன்னா அவர் தப்பான பாதைக்கு போக மாட்டாரு. ஏன்னா அவர் தன்னை உணர்ந்தவர். அவர் ஒரு பாதையில நடந்து போகும்போது அவர் பின்னாடி நூத்துக்கணக்கான பேர் வர்றாங்கன்னா அவருக்கு தெரியும் அது சரியான பாதையில கொண்டு போய் ஒரு இடத்துல நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு செயலை செய்வாரு. அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்துக்கு நன்மை செய்யணும் தான் ஒரு ஏக்கமா சுழலுது. இதை நீங்க சர்க்கஸ் மாதிரி பாக்குறீங்க, இதை ஒரு வித்தக்கார மாதிரி பாக்குறீங்க, இதை போய் ஆராய்ச்சி பண்றீங்க பைனாஸ்கோப்ல வச்சுக்கிட்டு. நீங்க போய் ஒரு சின்ன பூத கண்ணாடி வச்சு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு அதோடைய செயலை, அதோடைய ஒரிஜினாலிட்டியை, அதோட உயிரை, அதை இன்னும் என்னென்னலாம் டேமேஜ் பண்ண முடியுமோ அது மாதிரி செய்யறீங்க. அந்த ஏக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கும் அதுக்கு என்ன தொடர்பு, நம்ம உயிரும் நம்ம உடலுக்குள்ள இருக்கிற செயலும் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கமும் ஒண்ணுன்னு ஒரு யோகி சொல்றாரு. அப்ப இதை தானே நீங்க ஆராய்ச்சி பண்ணணும், இதை தானே செயல் பண்ணணும். ஒரு பிரபஞ்சம் இயங்குது, அது எதுக்காக இயங்குது, அது எதுக்காக செயல்படுது, அந்த செயலை கண்டுபிடிச்சு நம்ம உடல்ல இயங்குற இயக்கத்தை கண்டுபிடிச்சு அது போற போக்குல அது எதை நோக்கி போகுதோ, அது எதை நோக்கி இயங்குதோ அப்படி போனா நம்ம என்ன பண்ணுவோம்? நன்மை அடைஞ்சிருவோம். நம்ம ஒரு செயலுக்குள்ள போயிருவோம். அந்த செயல் தானே வேணும். ஒரு யோகின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அந்த யோகி எப்படி ஆனாரு? தீபும்பா பண்ணாரா? பல நாள் வந்து பல வித்தைகளை ஏதாவது கத்துக்கிட்டாரா? அவர் கண்ணை மூடி தவம் பண்ணாரு. அந்த தவத்துல என்ன பண்ணாரு? இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கங்க, தன்னுடைய காற்றை சுவாசிக்கிற காற்றுல ஒரு செயலை பண்ணி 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 உடம்ப ஃபார்மேட்டை மாத்தினாரு. உடம்புல நம்ம கரண்ட் கண்டுபிடிக்கிறோம்ல, நம்ம ஒரு செயலை விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த காற்றை வச்சு உள்ள இருக்கிற நரம்புகளை ஒரு ஒளியா மாத்துறதுக்கு ஒரு மின்சாரத்தன்மைக்கு மாத்த முடியும்னு ஒரு யோகி கண்டுபிடிச்சாரு. ஒரு யோகி பண்ணினாரு, ஒரு யோகி வாழ்ந்தாரு. ஒருத்தர் இல்ல, லட்சக்கணக்கான பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஒரே ஒரு யோகின்னா உங்களுக்கு கதையா இருக்கலாம், கற்பனையா இருக்கலாம். லட்சக்கணக்கான யோகி, ஒரு யோகி ரெண்டு யோகி இல்ல, லட்சக்கணக்கான பேரு இந்த வேலையை செஞ்சாங்க. அப்ப அந்த உடம்பையே ஃபார்மட்டா மாத்திட்டாங்க, ஒரு செயல் வடிவத்தை மாத்தினாங்க. அந்த செயலை அந்த காற்று அந்த செயல் என்ன செய்யுது? வெளியில இருக்கு ஒரு செயல், உள்ள இருக்கு ஒரு செயல். இந்த வெளியில இருக்கிற செயலும் உள்ள இருக்கிற செயலும் ஒண்ணு. அப்ப வெளியில இயங்குற செயலை உள்ள இயங்குற செயலையும் ஒரே பாதைக்கு ஒரு யோகி எடுத்துட்டு போனான். அந்த வெளியில இயங்குற இயக்கத்தை இருக்குல்ல, அதை மாதிரியே உள்ள இருக்கிற இயக்கத்தை மாத்திக்கிட்டு அவ வெளியில இயங்குற இயக்கத்தையும் உள்ள இயங்குற இயக்கத்தையும் ஒரே மாதிரிதான் அப்படின்னு உட்காந்துக்கிட்டான். ஒரு இடத்துல ஒரு இடத்துல நடந்து போனான். அதனாலதான் அவன் பேரு பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. அவங்கிட்ட ஆற்றலும் வாங்க, ஆறாம் வாங்க, சக்தியும் வாங்க, வடிவம் வாங்க, சித்தரும் வாங்க, பெரிய ஆளும் வாங்க அவரை. இப்படித்தான் வந்துச்சு. இப்படித்தான் நம்ம செயல்படணும். இங்க நீங்க அத்தனை பேரும் இந்த இயக்கம் வெளியில இயங்குது இல்ல, அந்த இயக்கத்துக்கு எதிரா போறீங்க. அது தெற்க போனுச்சுன்னா நீங்க வடக்க போறீங்க, அது கிழக்க போனுச்சுன்னா நீங்க மேற்க போறீங்க, அது மேற்க போனுச்சுன்னா நீங்க கிழக்க போயிடுறீங்க. அப்ப அதுக்கு எதிராக தான் எல்லா பேருமே இயங்குறோம். வெகு சில பேரு தான் தியானம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த இயக்கம்னா என்ன, இதை எப்படி செயல்படுத்தணும்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. குண்டலினி சக்தினா என்ன, சக்கரம்னா என்ன, வாசினா என்ன, இது எல்லாம் ஓகே தான். ஆனா அடிப்படையா ஒண்ணு இருக்கு.
அடிப்படையா ஒரு செயல் இருக்கு, அடிப்படையா ஒரு இயக்கம் இருக்கு, அடிப்படையான ஒரு செயல் இருக்கு. அடிப்படையா நமக்கு எந்த குருவும் தேவையில்லைன்னு மீண்டும் சொல்றேன். நீ தனியா உட்கார்ந்து கூட தியானம் பண்ணி ஜெயிச்சிட முடியும். ஆனா அதுக்கு உங்ககிட்ட வேணுங்கிறது என்னன்னா சத்தியம் வேணும், தர்மம் வேணும். நீ சத்தியம் தர்மம்னு எழுதி வச்சதை படிச்சா பத்தாது. நீ தினந்தோறும் தவம் பண்ணும்போது நான் ஒண்ணு இல்லை, நீ எனக்கு வழிகாட்டுங்கிறத ஒரு செயல் செய்யணும். மகாவதார் பாபான்னு ஒருத்தர் இருந்தாரு. கும்பமேளான ஒரு ஒரு விழா. அந்த கும்பமேளா விழாவுல ஒரு அவருடைய சீடர் ஒருத்தர் யுத்தியசர்னு வர்றாரு. அங்க பாக்குறாரு, ஒரே இரைச்சல். இது என்னப்பா இது, பிச்சைக்காரங்க வாழ்ற இடம், இங்க ஒண்ணுமே இல்லை இந்த கும்பமேளாவுல, எல்லா இரைச்சல்கள் பிச்சைக்காரங்க தான் சொல்றாரு. அது சொல்லி அவர் வாய் மூடுறதுக்குள்ள ஒருத்தர் கூப்பிடுறாரு, உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. அவர் திரும்பி பார்த்து போனா ஒரு ஒளி தேகத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. இவருக்கு புரியல. அவரை பார்க்கும்போது கண்ணு அப்படி பளபளன்னு இருக்கு, ஆனா அவருக்கு புரியல. உட்காருங்கிறாரு. இவரை சாமிங்கிறாரு அவரு. அவர் பார்த்துட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது, ஒரு செயல் நடக்குது. மகாவதார் பாபா யுக்தேஸ்வர்கிட்ட ஒரு வேலை கொடுக்கிறாரு, ஒரு செயல் செய்யறாரு. அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு யுக்தேஸ்வர், இந்த சுத்தி இருக்கிற சூழல்கள் எல்லாத்தையும் பார்த்தாரு. இந்த மக்கள்லாம் பிரபஞ்சத்துக்கு எதிரா இருக்கிறாங்க. அப்ப இவர் பார்த்துட்டு இங்க ஒண்ணுமே இல்லை, கத்துறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, ஒரு செயல் இல்லை, இந்த செயலை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. நான் கும்பமேளா நிறைய யோகிகள் வருவாங்க, சித்தர்கள் வருவாங்க, ஒரு பெரிய செயல் இருக்கும்னு நினைச்சு வந்தா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவர்கிட்ட பிரபஞ்சம் கூப்பிடுது. நீ அந்த பக்கம் போனா மக்கள் பிரபஞ்சத்துக்கு எதிரா இருக்கிறாங்க, நீ இந்த பக்கம் திரும்பினா பிரபஞ்சமே உன் பக்கத்துல இருக்கு அப்படின்ட்டு உட்கார வச்சு ஒரு வேலை கொடுத்தாரு, ஒரு செயல் சொன்னாரு. அந்த செயலை செய்யி, அந்த செயலை உருவாக்கு, நான் உனக்கு ஒரு செயலாக இருப்பேன் அப்படின்னாரு. இதுதான் ஒரு செயல். நீங்க இதை இதை செஞ்சீங்கன்னா, இன்னைக்கு நான் அந்த யுத்தேஸ்வரன்னு ஒருத்தர் இப்ப லைவ்ல இல்ல, அவர் ஒளியா இருக்கலாம், அவர் சமாதியில இருக்கிறாரு, அவர் இல்ல இப்ப லைவ்ல. ஆனா அவரை பத்தி பேசுறோம். காரணம், அவர் என்ன செஞ்சாரு? அவரு உங்களை மாதிரி பிரபஞ்சத்துக்கு எதிராக வேற திசையில போகல, பிரபஞ்சத்தை நோக்கி போனாரு, பிரபஞ்சத்தோடயே போனாரு. ஒரு டயத்துல பிரபஞ்சமாவே மாறினாரு. அதனாலதான் அவரை பத்தி நம்ம பேசுறோம், நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பழனிக்கு வரும்போது ஒரே இரைச்சல், ஒரே சத்தம், இது இருந்தா என்ன பண்ண முடியும்? நீங்க பிரபஞ்சத்துக்கு நேர் எதிரா மட்டும் இருக்கு இருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த நீங்க முருகன்னு கும்புற கடவுளோ அந்த யோகின்னு சொல்ற போகருக்கோ எதிராக தான் செயல்படுறீங்க. அவர் பக்கத்துல வர்றதுக்கான வேலையை நீங்க பார்க்க மாட்டீங்கிறதா ஆதங்கம். இந்த தியானம், இந்த செயலு, இந்த இடம், எதுக்கு போராடுறோம்? நீங்க சொல்லுங்க. நம்ம கிட்ட காசு கிடையாது, நம்ம கிட்ட கஷ்டப்படுறோம். யாராவது நாலஞ்சு பேரை நாலஞ்சு பேரை யாராவது முக்கியமானவங்க கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்கள்ட்ட நீங்க இந்த இடத்துல நம்ம சத்சங்கம் வைக்கணும், நீங்க முடிஞ்சா ஏதாவது சாப்பாடு பண்ணி கொடுங்க, ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதுல என்ன செய்ய முடியுமோ போய் செய்யறோம்.
ஆனா இந்த செயல்லாம் எதுக்குது நீங்க சொல்லுங்க? இந்த செயல்லாம் எதுக்கு செய்யறோம்? நம்ம எப்படியாவது அவங்களுக்கு ஒரு செயலை கொடுக்கணும்னு நம்ம செய்யறோம். இது செய்யணும்னு என்ன இருக்கு நீங்களே சொல்லுங்க. இதை ஏன் செய்யறோம்? இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம், நம்ம செய்ய போற வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நீங்க பிரபஞ்சத்துக்கு நேர் எதிராக இருப்பீங்க. நான் எப்பயுமே சொல்றேன், ஒரே ஒரு பணக்காரன் தர்மத்தோட சத்தியத்தோட இருந்தா அந்த ஒரு பணக்காரனால ஆயிரம் பேர் வாழ்வாங்க. நம்ம தியானத்தை நீங்க அடிப்படையா எடுத்துக்கங்க. யாரோ ஒரு நல்ல ஒரு ஒரு ரெண்டு பேரு இந்த சத்சங்கத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஹெல்ப் பண்றாங்க, அதுல முப்பது பேர் நாற்பது பேர் பயனடைகிறாங்க. அப்ப ரெண்டு பேர் ஒருத்தர் தான் அந்த செயலாக்கத்தை பண்றாரு, அந்த சத்சங்கத்துக்கு ஹெல்ப் பண்றாரு. அதுல பயனடைகிறவங்க முப்பது பேரு. அந்த முப்பது பேரும் காசு கொடுக்கல, அந்த முப்பது பேரும் ஹெல்ப் பண்ணல. அப்ப அந்த முப்பது பேரும் பயனடைவாங்க. அப்ப அந்த உலகத்துல பார்க்கணும், ஒருத்தர் ஞானம் அடைஞ்சிட்டா முப்பது பேர்த்த ஞானம் அடைய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. அப்ப ஒருத்தர்ட்ட காசை கொண்டு கொடுக்குறோம், கோடி கோடியா பணத்தை கொடுக்குறோம். அவர் என்ன பண்ணணும்? லட்சம் பேர்த்த வாழ வைக்கணும். ஒரே ஒருத்தர் கோடி கோடியா காசு வச்சிருக்கவரு, அவர் லட்சம் பேர்த்த வாழ வைக்கலாம். ஒருத்தர் நினைச்சா போதும், அந்த லட்சம் பேர்த்துக்கு வாழ்வு கிடைக்கும். அதே மாதிரிதான் நம்ம ஒரு செயல், லட்சம் பேர்த்துக்கிட்டையும் போய் காசு வசூல் பண்ணக்கூடாது, லட்சம் பேர்த்துக்கிட்டையும் ஒரு செயல் செய்யக்கூடாது. அப்பதான் இதுதான் மாற்றங்கிறது. அப்போ ஒருத்தர் தன்னை உணர்ந்தவர் ஒரு யோகி என்ன பண்றாரு? இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்யணும். நீங்க பிரபஞ்சத்துக்கு நேர் எதிரில் போயிட்டு இருக்கீங்க. இந்த உலகம் முழுக்க சொல்றேன், இந்த நாட்டை ஆள்ற மிகப்பெரிய பெரிய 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 ஆள்கள்லாம் இருக்கீங்கல்ல, பெரிய பெரிய புத்தகமா படிக்கிறீங்க. உங்க வீட்டுக்குள்ள எல்லாம் பார்த்தா இங்கிலீஷ்ல பெரிய பெரிய புத்தகமா அடுக்கி வச்சிருக்கிறீங்க, எல்லாமே செய்றீங்க, பெரிய பெரிய ஆராய்ச்சியா பண்றீங்க, பெரிய பெரிய எக்யூப்மெண்டா வச்சிருக்கிறீங்க. பெரிய உங்களெல்லாம் பார்க்க முடியறதே கஷ்டம். நீங்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய், எண்பது லட்ச ரூபா, தொண்ணூறு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, பெரிய முதலாளியா இருக்கீங்க. ஆனா பிரபஞ்சத்துக்கு எதிரா இருக்கீங்க, பிரபஞ்சத்தோட நீங்க போகல, அதோட பாதையில இல்ல. நான் சவால் விட்டு சொல்றேன் உங்ககிட்ட. நான் சொல்றது வெளிப்போக்கர்கள்ல ரோட்ல இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. நீங்க பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இந்த மொபைல்ல நான் பேசுறேன்ல, இந்த டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜில உட்கார்ந்துருக்க நீங்க கூட, நீங்க எல்லாருக்கும் ஒரு கனெக்ட கொடுக்குறீங்கல்ல, இந்த இன்டர்நெட், இந்த கனெக்ஷன், இந்த செயல்னு, நீங்களே பிரபஞ்சத்துக்கு, பிரபஞ்சம் கிழக்க இருக்குன்னா நீங்க மேற்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி ஒரு செயல் பண்ணுவீங்க? நீங்கள் கிழக்க போனீங்கன்னா ஒரு ஏக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன தெரியுங்களா ஆவீங்க? நீங்க நீங்க கொடுத்துருக்கீங்களா டெக்னாலஜி, அதை தருமத்தோட கொடுப்பீங்க. நீங்க மருத்துவத்துக்கு படிக்கிறாங்கல்ல, இங்க எத்தனை பேரு, இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இவ்வளவு பெரிய செயலாக்கம் இருக்குல்ல, அங்க என்ன நடக்குது தெரியுமா? கிழக்கு பிரபஞ்சம் இருக்கு, இங்க இருக்கிற மருத்துவம் பார்க்கிற எல்லாரும் மேற்க இருக்கிறாங்க.
நீங்க பெரிய டாக்டரு, பெரிய ஆளுங்க நீங்க. ஆனா அந்த ஏக்கத்துக்கு எதிரா நிக்கிறீங்க. அந்த ஏக்கத்தோட இருந்தீங்கன்னா நீங்க பெரிய டாக்டர் ஏன் ஆனோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். இங்க லட்சம் பேர் இருக்கான், கோடி பேர் இருக்கான். நம்ம ஏன் எம்பிபிஎஸ் படிச்சோம், நம்ம ஏன் எம்டி படிச்சோம், நம்ம ஏன் மருத்துவம் பார்க்கிறோம், நம்மளை ஏன் சாமிங்கிறாங்க, நம்மளை கும்பிடுறாங்களே கடவுள் டாக்டர்னு நம்மளை கும்பிடுறாங்களே, ரெண்டு மணிக்கு கூப்பிடுறாங்க, ஒரு மணிக்கு கூப்பிடுறாங்க, கால நேரம் பார்க்காம ஒரு யோகி மாதிரி மருத்துவரை தோக்கி தினந்தோறும் ஓடுறாங்க. எப்படியா ராசா, எப்படியாவது என் மகனை காப்பாத்திரு, எப்படியாவது என் மகளை காப்பாத்திரு, எப்படியாவது என் மனைவியை காப்பாத்திரு, எப்படியாவது எங்க எங்க தந்தையை காப்பாத்திருங்கிறாங்க. ஆனா நீங்க உங்களுக்கு என்ன தோணும்? ஒரு யோகி கூட உங்ககிட்ட நிறைய பேருக்கு மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாரு, பெரிய யோகி, பிரபஞ்சமா இருக்கிறவரு. அவர்கிட்ட கூட அவர் யோகின்னு வெளியில சொல்லுவாங்க, அவரை கடவுள்னு சொல்லுவாங்க, அவரை சித்தர்னு சொல்லுவாங்க. அவருக்கு கூட நான் தான் வைத்தியம் பார்த்தேன்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க மட்டும் கிடையாது, கூட இந்த மீடியா, இந்த யூடியூப் சேனலு, கீழே சுத்திக்கிட்டு இருக்க அல்லு சில்லுங்க, இது எல்லாம் இப்படித்தான் பேசும். ஏன்னா ஒரு ஏக்கத்தை தெரிஞ்சாதான், ஒரு செயலை தெரிஞ்சாதான், ஒரு ஆற்றல் இருக்கிற இடத்த பிரபஞ்சம் ஒரு திசையில இருக்குன்னா அந்த திசையை நோக்கி வந்தாதான் உங்களுக்கு ஞானம்னா என்ன, அறிவுனா என்ன, ஆறு அறிவை கடக்கிறதுனா என்ன, யோகினா என்னன்னு அப்பதான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது. நீங்க தர்மத்தோட இருந்து யதார்த்தமா இருந்து ஒரு பெரிய உச்சாணி கொம்புல ஒரு டாக்டரா இருந்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்தீங்கன்னா நீங்க வைத்தியம் எப்படி தெரியுமா பார்ப்பீங்க? கடவுள் மாதிரியே வைத்தியம் பார்ப்பீங்க. உங்ககிட்ட வைத்தியம் எடுக்கிறாங்கல்ல, அவங்க தான் உங்களை கடவுள்னு சொல்றாங்க. ஆனா நீங்களே நான் ஒரு கடவுள் தான் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இப்ப ஏன் நீங்க கடவுள்னு முடிவு பண்ணிக்க மாட்டீங்கன்னா, நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க அறிவாளி. இங்க அங்க நான் ஒண்ணு, உங்களுக்கு எப்படி பட்டம் போடுறாங்க, உங்களுக்கு எப்படி டைமிங் வச்சிருக்காங்க, அஞ்சு மணிக்கு தான் நீங்க இவரை பார்க்கலாம், ஆறு மணிக்கு தான் இவரை பார்க்கலாம். ஆனா ஒரு யோகிக்கு அப்படி கிடையாது. நீங்க அவர் அந்த யோகியை நினைச்சீங்கன்னா போதும், அவருக்கு அவர் இருந்த இடத்துல இருந்து உங்களுக்கு உதவுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாரு. காரணம் என்னன்னா அதுதான் ஏக்கங்கிறது, அதுதான் பிரபஞ்சங்கிறது. அங்க அப்பாயின்மெண்ட் போட வேண்டியதில்லை. நான் ஊர்ல மலேசியாவில் இருக்கலாம், லண்டன்ல இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், இத்தாலியில இருக்கலாம், பிரான்ஸ்ல இருக்கலாம், ஜப்பான்ல இருக்கலாம், ஜெர்மன்ல இருக்கலாம், நியூசிலாந்துல இருக்கலாம், ஜிம்பாப்வேல இருக்கலாம், கொரியாவில் இருக்கலாம், எங்கேயோ ஒரு மூலையில இருக்கலாம். அங்க உட்கார்ந்துட்டு கண் கலங்கி போகர் அப்படின்னு நினைச்சா இந்த யோகிக்கு தெரியும், இவர் இங்கே இருந்து உட்கார்ந்து ஒரு செயலை செய்ய முடியும். இப்ப என்கிட்ட அமெரிக்காவுல ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, கனடாவுல ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவுல ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தொலைபேசியில இருந்து தான் ஒரு செயலை செய்யறோம்.
ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. இன்னும் தீவிரமா செய்யாம இருக்கும். காரணம், இங்க ஒரு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க மேல முழு கவனம் செலுத்த போறேன். கொஞ்ச நாள் தான். விரைவில் என்னுடைய முழு கவனம் வெளிநாடு பக்கம்தான். வெளிநாட்டுல சாதாரணமா செய்ய மாட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. நீங்க நினைக்கிற மாதிரி இந்தியாவுல எத்தனையோ யோகிகள் வந்திருக்கிறாங்க, எத்தனையோ பேரை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம வேற மாதிரி ஒண்ணு செய்வோம், உங்களை விட மாட்டோம். இது ஒரு செயலா செஞ்சு தீர்வோம், செஞ்சும் காட்டுவோம். நீங்க பிரபஞ்சத்துக்கு எதிரா இருக்கிறீங்க, அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க, அதை உணர மாட்டீங்க, அதோட ஃபீல் பண்ண மாட்டீங்க, அதையோட அந்த நல்ல செயலை எடுத்துக்க மாட்டீங்கிறது தான் ஆதங்கம். அதை காட்டுவோம். விரைவில் முழு கவனம் வெளிநாட்டு மேல செலுத்துவோம். அப்போ ஒரு செயல் நடக்கும், அப்போ ஒரு தியானம் நடக்கும், அங்க ஒரு புரட்சி நடக்கும், ஒரு அமைதி நடக்கும் மக்கள்கிட்ட. ஒரு மக்கள் மலர் மாதிரி பூ போல இருக்கணுங்க. ஒரு மக்கள் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு பிரசண்டா இருக்கணும். ஒரு மலரை பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு மலர் காலையில அப்படி மலர்ந்த மலர் எப்படி இருக்கும்? காலையில அதிகாலையில ஒரு சூரியன் எப்படி இருக்கும்? ஒரு பௌர்ணமி நிலவு அப்படி ஒரு ஒரு நிலவு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இங்க இருக்கிற உலகத்துல இருக்கிற அத்தனை மக்கள் இருக்கணும். அவன் ஏழை பணக்கார, அவன் படிச்சவன் படிக்காதவன்லாம் தெரியக்கூடாது. அவன் முகத்தை பார்க்கும்போது அப்படியே மலர்ந்த முகமா இருக்கணும். அவன் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரே செயல் இந்த தியானத்தால முடியும். இதுதான் செயல். இன்னைக்கு ஒரு ஏழையை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவன் அப்படியே நம்மகிட்டே வரும்போதே பரிதாபமா வருவான். சாமி என் வாழ்க்கையே போச்சு சாமி, தொழில் போச்சு சாமி, ஐயா ஏதாவது ஒரு ஐயா ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இந்த தியானம்னா என்னன்னு தெரியாது, ஆனா என் வீட்டுல ரொம்ப வறுமை கஷ்டம், என் பையன் தொழில் பண்ணி இதாயிட்டான், பிரச்சனை ஆயிடுச்சு, உடம்புக்குள்ள நோய் இருக்கு, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு வர்றாங்க. அப்ப அவங்க தியானம்னு ஒண்ணு பண்ணாங்கன்னா, மலர்ச்சின்னு ஒண்ணு அடைஞ்சிருந்தாங்கன்னா, தொழிலை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க, அவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க வேற ஒரு நிஜத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இந்த பிரபஞ்சம் என்னன்னா, ஏக்கம் என்னன்னா, மூச்சு காற்றுனா என்ன, காற்றுனாலதான் ஒரு மனிதனுக்கு உள்ள உயிர் உற்பத்தி நடக்குது, ஒரு காற்றாலதான் பெரிய செயல் நடக்குதுன்னு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாதுங்க. நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இது தயவு செய்து மாறணும், ஒரு நல்ல செயலாக மாறணும். சத்சங்கத்தை கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு காலையில ஏழு டு எட்டு வந்துருங்க. தயவு செய்து வெளியில நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பேக்கெல்லாம் ஒரு சேஃப்டியான இடத்துல வச்சுட்டு வாங்க. ஒரு நல்ல செயலில் ஒரு நல்ல செயலாக்கத்தில் செய்வோம். சத்சங்கம் த்ரீ ஹவர்ஸுக்கு மேலே நடக்கும். முடிஞ்சோடனே நீங்கள் போய் சாமி கும்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மலை ஏறி போயிட்டு வாங்க. நான் இரவே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். கூட்டம் அதிகமாக இருக்கும் நாளைக்கு, அதனால முன்னாடியே போயிட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிட மாட்டோங்க, சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு வருவோம். அந்த இடத்துல உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தவம் பண்ணுவோம். இதை தான் நம்ம செய்கிறோம். நம்ம என்னன்னா அங்கே இருக்கிற செயல் என்னன்னு பார்க்க போகிறோம், அந்த இயக்கத்தை பார்க்க போகிறோம். அங்கே வந்து நம்ம வேற எதுக்கும் போகல. பேரை சொல்லி, நட்சத்திரத்தை சொல்லி, ராசியை சொல்லி, கழுத்துல பரி மாலையை வாங்கிக்கிட்டு பரிவட்டம் கட்டிக்கிட்டு துண்ணூறு குங்குமத்தை அள்ளி அப்பிக்கிறதுக்காக நான் கோயிலுக்கு போக மாட்டேன்.
அந்த இயக்கம் என்ன, அங்கே ஒரு செயல் நடக்குது, அந்த செயல் என்ன, அந்த செயலை பார்க்கறதுக்காக போவேன். அவ்வளோதான் விஷயம். நீங்கள் பார்த்துக்கங்க. நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.